Vijay அவர்களை பார்த்து ஒருத்தவங்க இங்க தேவையே இல்லாம பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை இவங்களுக்கும் 200 ரூபா கொடுத்திருப்பாங்களோ? தவெக தலைவர் விஜய் அவர்களை மட்டும் டார்கெட் பண்ணி அவருடைய போட்டோவை எடுத்து எடிட் பண்ணி நீங்கெல்லாம் ஒரு நல்ல தலைவரா, கழுதை அப்படின்ற ஒரு ஒருமை வார்த்தையெல்லாம் பேசி.
என்னடா இது? Page work.
News TN நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் அரசியல் களம் வெகு சிறப்பா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சவங்க இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விஷயங்களையுமே மக்கள் கிட்ட சொல்லிட்டே வராங்க. அவர்கள் ஆட்சியிலிருந்து அவர்கள் செய்த நலத்திட்டம் என்ன, செய்யாத விஷயங்கள் என்ன அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையுமே ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி ஆதாரத்தோட காமிச்சிட்டு வராங்க. இந்த ரெண்டையுமே பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? ஒரு ஒரு கட்சியுமே அவங்களுடைய ஆட்சியில செய்த நிறைய விஷயங்களை மக்களுக்கு இப்ப ஞாபகப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில இனிமே வரப்போற இந்த 2026 சட்டமன்ற தேர்தல்ல யாரு சரியான ஆளா இருப்பாங்க, யாருக்கு நம்ம வாக்களிக்கணும் அப்படின்றத நாம தான் முடிவு பண்ணணும். சரி, ஒரு ஒரு கட்சிகளும் தேர்தல் அரசியல் பயணத்தை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். உதாரணத்துக்கு ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஓரணியில் தமிழகம் அப்படின்றதுல இருந்து ஆரம்பிச்சு ஜூலை 15ஆம் தேதி உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டத்தின் மூலமா இன்னைக்கு மருத்துவமனையில இருந்து தேர்தல் அரசியல் களத்தை நம்ம முதலமைச்சரும் தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடர்ந்து பார்த்துட்டே வராரு. இவர் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்க, இந்த பக்கம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஒரு இடங்களுக்கும் சென்று மக்களோட மக்களா நின்று மக்கள் கிட்ட பேசி அவங்களுடைய குறைகள் என்ன அப்படின்றத கேட்டு அறிஞ்சிட்டு dmk ஆட்சியில திமுக ஆட்சியில அவர்கள் செய்யறேன் அப்படின்னு சொல்லி செய்யாம விட்ட பல வாக்குறுதிகளை பத்தியும் அவர்களுடைய ஆட்சியில நடந்த ஊழலை பத்தியும் திருட்டு திமுக அப்படின்னு ஒரு தலைப்போட ஒரு ஒரு விஷயங்களையுமே சொல்லிட்டு வராரு. இவங்க ரெண்டு பேரை பத்தி பார்க்கும்போது இவங்க எல்லாம் அரசியல் களத்துல கடந்த 60 வருடங்களுக்கு மேல இருந்தவங்க. அதிமுகவை பொறுத்தவரை 30 வருடங்களுக்கு மேல தேர்தல் அரசியல் களத்துல இருக்காங்க. இவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்ததா யாரு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பாமகவை சேர்ந்த அன்புமணி அவர்கள். அப்பா பையன் சண்டை அப்படின்னாலே ரெண்டு பேருக்குமே ஓயாத ஒரு விஷயம். இந்த நிலையில ஒரு கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி அன்புமணி அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. 10.5% நில ஒதுக்கீடுக்காக நான் வீடு வீடா சென்று நோட்டீஸ் கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி 10 நாட்களுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அந்த வகையில இன்னையில இருந்து அது ஆரம்பிக்கிறதா இருந்தது. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்பா பையனோட சண்டை ஓயாத நிலையில தாங்க இருக்கு. ஏன் அப்படின்னா ராம்தாஸ் அவர்கள் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, போராட்டத்திற்கு நான் எந்த ஒரு தடையும் சொல்லல, போராட்டம் நடக்கிறது அவருடைய விருப்பம், அவர் என்ன பண்ணாலும் எனக்கு அது மேல அக்கறை இல்லை அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் சொல்ல, இந்த பக்கம் அன்புமணி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்னுடைய பலம் என்ன அப்படின்றத நான் காமிச்சே ஆகணும், அப்பதான் ராம்தாஸ் அவர்களுக்கு புரியும் அப்படின்ற மாதிரி இவர் இந்த பக்கம் தேர்தல் அரசியல் களத்துக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அடுத்ததா இந்த பட்டியல்ல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா தவெக விஜய் அவர்கள் தான். தவெக விஜய் அவர்களை பொறுத்தவரை ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்துல இருந்து தேர்தல் பிரச்சார பயணம் வந்து தொடரும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டிருந்தாங்க. அந்த வகையில வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் அவருடைய தேர்தல் அரசியல் பயணத்தை தொடருவதற்கு முன்னாடியே ஒரு விஷயம், 2 நாட்களுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் வெளியிட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்களை சந்திக்கிறதுக்காக நேரம் கேட்டிருக்கிறதா ஒரு விஷயம் வெளியிட்டிருந்தாரு. இதை நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, இவங்க 2 பேரோட கூட்டணி ஆட்சி அமைந்தால் மூன்றாவது பெரிய கட்சி கூட்டணியா இவங்களுடைய கட்சி தான் இருக்கும் அப்படின்றது தெரிய வருது. இதனால திமுகவுடைய வாக்குகள் ஏதாவது பெரிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அது அந்த இடத்துல சந்தேகப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். காங்கிரஸ் தலைமையில இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களை விஜய் சந்திக்கிறதுக்காக நேரம் கேட்டிருக்காரு அப்படின்னு எல்லாராலையும் பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில dmk திமுக கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மாநில தலைவர் சண்முகம் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு வருடங்கள் 2 வருடங்களுக்கு முன்னாடியில இருந்தே அவர் என்ன பேசியிருந்தாரு, எங்களுக்கு ஆட்சியில பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருந்தாங்க. எங்களுடைய நிலைப்பாட்டை மீறி நாங்க இறங்கி வந்து சீட்டு கம்மியா வாங்கியிருக்கோம், அப்படி இருக்கிற பட்சத்துல 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எங்களுக்குன்னு தனியா சீட்டு வேணும், எங்களுக்கு அதிகப்படியான சீட்டை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு 10க்கும் மேற்பட்ட சீட்டுகளை நாங்க கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐஎம் தலைமையில இருக்கக்கூடிய மாநில தலைவர் சண்முகம் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை 2-3 வருடங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு பதவி மேலெல்லாம் ஆசை கிடையாது, திமுக தரப்பினருக்கு தெரியும் எங்களுக்கு எத்தனை சீட்டு கொடுக்கணும் எத்தனை சீட்டு கொடுக்க கூடாது அப்படின்றது அவங்களுக்கே தெரியும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் தரப்புல இருந்து சொல்லியிருக்காரு. இதுல இருந்து அவர் யார வந்து இன்டைரக்டா குறிப்பிடுறாரு அப்படின்னா, காங்கிரஸ் வந்து ஒருவேளை தவெக கூட சேர்ந்துருச்சு அப்படின்னா நாங்க வந்து அதிகப்படியான சீட்டுகளை கேட்போம், சேரல அப்படின்னா அவங்க எந்த அளவு சீட்டு எந்த எண்ணிக்கையில சீட்டு கொடுக்குறாங்களோ அதை நாங்க வாங்கிப்போம் அப்படின்னு சொல்ல வர்றாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி என்ன நினைச்சிருப்பாரு அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும். என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை எந்த ஒரு வேலையுமே பார்க்காம கொடுத்த சீட்டை வாங்கிட்டு ஒரு சில இடங்கள்ல வெற்றி பெற்று போற ஒரு கட்சி, கூட்டணி கட்சி அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தான். ஏன்னா திமுக தரப்புல இருந்து ஒரு 20 சீட்டு ஒதுக்குறாங்க அப்படின்னா அதுல ஒரு 5-6 சீட்டு வந்து வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வேலை பார்க்கணும் அப்படின்றது அவசியமே இல்லை. ஏன்னா அவங்களுடைய வேலையும் சேர்த்து திமுக தரப்பினர் தான் பாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது சும்மா தானே இருக்கும். சும்மா இருக்கும் போதே நமக்கு வந்து வெற்றி அப்படின்ற ஒரு வார்த்தை வருது அப்படின்னா யாரு தாங்க வேணான்னு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சிருப்பாரோ அப்படின்ற சந்தேகமும் ஒரு பக்கம் வருது. ஆக மொத்தம் திமுக கூட்டணி கட்சிக்குள்ளேயே ஒரு நிலைப்பாடு இல்லை, அவங்களுக்குள்ளேயே ஒரு தெளிவு இல்லை அப்படின்றப்போ இந்த 2026 தேர்தல் களம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்த நாட்கள்ல தான் தெரிய வரும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ராகுல் காந்தியை சந்திக்கிறதுக்காக நம்ம நேரம் கேட்டிருந்தோமே, ஆனா இன்ன வரைக்கும் அந்த விஷயம் வெளியே வரலையே, அவர் நேரம் கொடுக்கலையே, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு யோசிச்ச விஜய் அவர்கள் இந்த விஷயத்தையும் யோசிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திமுக ஆட்சியில இருந்தா அவங்க சும்மாவே வேலை பார்க்காம ஒரு 5-6 இடங்கள்ல வெற்றி பெற்றுருவாங்க. இந்த பக்கம் வந்தாங்க அப்படின்னா வேலையே பார்க்கல அப்படின்னா நமக்கு வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது, நம்ம இறங்கி வேலை பார்த்தா மட்டும்தான் நம்ம வந்து மக்களுக்குள்ள தெரிவோம் அப்படின்னு யோசிச்ச விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2 நாட்களா தொடர்ந்து 2 நாட்களா வார் ரூம் டீமை போய் விசிட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அங்க என்ன நடக்குது, எந்த மாதிரி தேர்தல் களம் போயிட்டு இருக்கு, அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்ற விஷயத்த அங்க போய் வார் ரூம் டீமை பார்த்துட்டு பேசிட்டு வந்திருக்காரு. இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை மக்களுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம் என்னவா இருக்கும்? அம்மாவினுடைய ஆட்சி வந்து காலம் காலமா இருந்த ஒரு ஆட்சி. அவங்களுடைய ஆட்சியில நாங்கள் வந்து எப்படி மக்களை பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ல, இந்த பக்கம் வந்து அப்பாவினுடைய ஆட்சி மீண்டும் அமைய வேண்டுமா, அப்ப வந்து எங்களுக்கு வாக்களிங்க, நாங்க உங்களை பாத்துக்கிறோம் அப்படின்னு இந்த பக்கம் ஸ்டாலின் அவர்கள் சொல்ல, அந்த பக்கம் நம்ம விஜய் அவர்கள் என்ன பண்றாரு, நாங்க தனித்து நின்னே வாக்குகளை வந்து சேகரிப்போம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது விஜய் அவர்கள் வந்து மக்களுக்குள்ள தெரியணும் அப்படின்னா அவர் இனிமே என்ன மாதிரியான நலத்திட்டங்கள் மக்களுக்காக கொண்டு வர போறாரு, அம்மா ஆட்சி அப்பா ஆட்சி அப்படின்றத தாண்டி அவர் எந்த மாதிரி ஆட்சியை மக்கள் கையில கொடுக்க போறாரு அப்படின்றத அவர் வெளியே சொன்னா மட்டும்தான் மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும். தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள்ல நம்ம வந்து தேர்தல் அரசியல் களம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்த நாட்கள் வரும்போது நமக்கு தெரிய வரும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா தேர்தல் நாட்கள் நெருங்க வர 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 வரதான் எந்த கூட்டணி எந்த கூட்டணியோட சேர போறது, எந்த கூட்டணி உடைய போகுது அப்படின்றது நம்மளுக்கு நாட்கள் வர வரதான் தெரியும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா தேவையே இல்லாம குறுக்க அந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் அவர்களை பார்த்து ஒருத்தவங்க இங்க தேவையே இல்லாம பேசிட்டு இருக்காங்க. அட யார சொல்றேன்னா நீங்க யோசிக்கவே வேணாம், டைரக்டா நீங்க போயிடலாம். vaishnavi அவர்களை தான் சொல்றேன். இப்போ கடந்த சில நாட்களா பாத்தீங்க அப்படின்னாலே தெரியும், வேற ஒரு கட்சியிலிருந்து dmk கட்சிக்கு மாறி போறவங்க எல்லாருமே அடுத்த செகண்டே வந்து திமுகக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை இவங்களுக்கும் 200 ரூபா கொடுத்துருப்பாங்களோ? சரி, அதெல்லாம் விடுங்க. நேத்து ஒரு விஷயம் நடந்தது இல்லையா? நம்ம மக்கள் நீதி மைய தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் 2018 கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாரு? நான் தப்பித்தவரை கூட திமுக கட்சியோட கூட்டணியில இருக்க மாட்டேன், குடும்ப அரசியல் மாறணும் அப்படின்னா மாற்று அரசியல் விரும்பணும் அப்படின்றவங்களும் சரி, நீங்க வந்து ஸ்டார்ச் லைட்டுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லி டைலாக்லாம் பேசிட்டு நேத்து வந்து மாநிலங்களவையில எம்பியா பொறுப்பேற்றிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, எல்லா கட்சியில இருந்து வர்றவங்களுமே இப்படித்தான் நீங்க வந்து 200 ரூபாய வாங்கிட்டு சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரிதான் கேட்க தோணுது. இவங்களை மீறி ஒரு அக்கா கூவிட்டு இருக்காங்க. அது யாரு அப்படின்னா நம்ம vaishnavi அக்கா. அவங்களுடைய ட்விட்டை எடுத்து பாருங்களேன், எந்த ட்விட்லயுமே வேற எந்த ஒரு கட்சியுமே சார்ந்த ஒரு பதிவு இருக்கவே இருக்காது. ஒண்ணு என்ன இருக்கும், திமுகக்கு ஆதரவா இவர் வந்து இப்படி பண்ணாரு, எங்க அப்பா இப்படி பண்ணாரு, ஹீரோ இவர் தான், தளபதி இவர் தான் அப்படின்ற மாதிரி பயங்கரமா நிறைய வசன வசனமா போட்டு ட்விட் போட்டிருப்பாங்க. அதை மீறி வேற என்ன ட்விட் இருக்கும்? தவெக தலைவர் விஜய் அவர்களை மட்டும் டார்கெட் பண்ணி அவருடைய போட்டோவை எடுத்து எடிட் பண்ணி, நீங்கெல்லாம் ஒரு நல்ல தலைவரா, நீங்கெல்லாம் ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, கழுதை அப்படின்ற ஒரு ஒருமை வார்த்தையிலெல்லாம் பேசி தவெக விஜய் அவர்களை தாக்கியிருப்பாங்க. அதாவது தொண்டரா இருக்கக்கூடியவங்க ஒரு தலைவரை இப்படி ஒருமையில டைரக்டா தாக்குறாங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு ஒரு அடி முட்டாளா இருப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு தலைவரோட வேலை என்ன தெரியுமா? மக்களுக்காக நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்றத யோசிக்கிறதா மட்டும்தான் இருக்கும். ஆனா இவங்க என்ன கேள்வி கேட்கறாங்க தெரியுமா விஜயை நோக்கி? தொண்டர்கள் வந்து இருக்காங்களே, தொண்டர்களை நீங்க பாத்தீங்களா? தொண்டர்கள் கால் கடக்க நின்னுட்டு இருக்காங்க, தொண்டர்கள் கிட்ட பேச நேரம் இல்லை, ஆனா ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு வர்றதுக்கு நேரம் இருக்கு. அப்போ ஒரு தலைவரா இருக்கிறவங்களுக்கு பர்சனலா எந்த வேலையுமே இருக்க கூடாதா? நீங்க பர்சனலா நான் வந்து ஒருத்தரை மீட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு போஸ்ட் போட்டிருந்தா அதை எடுத்து வச்சு தொண்டர்களை பார்க்க நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம ஒரு விஷயத்த கொண்டு வந்து திணிப்பீங்களா? அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விஷயங்களை திரிச்சு பேசிட்டு இருக்காங்க. எந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னா, virtual warriors சொல்லிட்டு ஒரு கூட்டத்தையே நீங்க வச்சிட்டு இருக்கீங்க, அவங்க வந்து ஆபாசமா நிறைய விஷயங்கள் பேசுறாங்க அப்படின்னும், இதெல்லாம் விஜய் தலைவரா இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் பார்க்கவே மாட்டாரா, பெண்களை வந்து இப்படி ஆபாசமா பேசுறாங்களே கண்டிக்க மாட்டாரா அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்து பேசியிருந்தாங்க.
அது தொடர்பா கம்ப்ளைண்ட்டும் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. யார் மேல? தவெக தலைவர் விஜய் அவர்கள் மேலேயும் virtual warriors அவர்கள் கூட்டங்கள் மேலேயுமே வந்து கம்ப்ளைண்ட் பதியப்பட்டுச்சு. இந்த மாதிரி ஆபாசமா பெண்களை பேசுறாங்க, இளம் பெண்கள் வந்து அரசியலுக்கு வர்றது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான இந்த காலத்துல நீங்க வந்து எங்களை அவதூறா பேசுனீங்கன்னா எங்களுக்கு வந்து எப்படி மனசு வரும், எங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அரசியலை பத்தி அரசியல்னா என்னன்னே தெரியாத ஒரு பெண் ஒருத்தர் அவங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயத்தையும் நான் இங்க குறிப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். தாவேக்கால இருந்தபோது திமுகவை எதிர்த்து திமுகவை நோக்கி எவ்வளோ விஷயங்கள் வெளியிட்டாங்க, எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். தாவேக்கால இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா திமுகக்கு சப்போர்ட்டாவும் தாவேக்காக்கு எதிராகவும் இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி ஒரு எடிட் பண்ணி ஒருமையில பேசுறதோ தலைவரை திட்டுறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரணும். எங்களுக்கும் வந்துச்சு, எனக்கும் வந்திருக்கு. அதாவது திமுக தரப்புல இருந்து இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா தவெகவை தாக்கி பேசுறதா இருக்குமோ, அதனால இவங்களுக்கு காசு ஒதுக்கப்பட்டிருக்கோ அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குள்ளயுமே இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரியே ஒரு ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லிட்டே வராங்க. தாவேக்கால இருந்து திமுகக்கு மாறின ஒரு சில மாதங்கள்லயே முன்னாள் அமைச்சர் senthilbalaji அவர்கள் முன்னிலையில உதயநிதி ஸ்டாலின் அவர்களை போய் பார்க்கறதா இருக்கட்டும், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை போய் பார்க்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கு. 2 மாதம் 3 மாதத்துல வந்த ஒரு பொண்ணுக்கு ஏன் இவ்வளவு மவுசு, என்ன காரணமா இருக்கும்? பின்னாடி ஒருவேளை நம்ம போன ஒரு 2-3 பதிவுகளுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி கோயம்புத்தூர் தொகுதியில எம்எல்ஏ சீட்டை கையில கொடுத்து இந்தாமா நீ அங்க நில்லுமான்னு சொல்லிடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குமோ அப்படின்ற சந்தேகம் ஒரு பக்கம் வருது. இப்படி தவெக தலைவரை மட்டும் டார்கெட் பண்ணி ஒருமையில பேசுற வைஷ்ணவி அவர்கள்கிட்ட ஒரு 4 கேள்வி மட்டும் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேங்க. தாவேக்கால இருந்து திமுகக்கு வந்ததுக்கு அப்புறமா தவெகவை இப்படி திருச்சி பேசுறீங்களே, சப்போர்ட் பண்ணாம பேசுறீங்களே, ஏன் திடீர்னு இந்த மாற்றம்? தாவேக்கால இருந்தப்போ திமுகவை எதிர்த்து எவ்வளவு விஷயங்கள் பேசுனீங்க, ஆனா இப்ப வந்து என்ன பேசுறீங்க? அந்த மாதிரி ஒரு விஷயம் நான் பேசவே இல்லைன்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, என்ன காரணம்? அதே மாதிரி விர்ச்சுவல் வாரியர்ஸா இருக்கிறவங்க ஆபாசமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த நீங்க முன்னெடுத்து தலைவர் விஜய் அவர்கள் மேலையும் virtual warriors அவர்கள் மேலையுமே வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தீங்க இல்லையா? ஏன் எந்த கட்சியிலுமே இந்த மாதிரி ஆபாசமா பேசுற விஷயங்கள் நடக்கல அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? நீங்க இருக்கிற திமுக கட்சிக்குள்ளேயே மேடை பேச்சுகள்ல ஆபாசமா பேசுற பல பேர், பல நிர்வாகிகள் இருக்கதான் செய்யறாங்க. அவங்களெல்லாம் நீங்க கேள்வி கேட்காம ஏன் இந்த மாதிரி ஒரு தேவையில்லாம ஒருத்தரை டார்கெட் பண்ணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை அடிப்படையா வச்சு ஏன் இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன காரணமா இருக்கும்? பின்னாடி எதுவும் பதவி தரேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லிட்டாங்களா என்ன? அதுக்காக தான் நீங்க இப்படி டார்கெட் பண்ணி பேசுறீங்களோ? அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து மக்கள் பணி செய்ய யாரெல்லாம் தவறுறாங்களோ அவங்கள நோக்கி நான் கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை நீங்க வந்து குறிப்பிட்டிருக்கீங்க. திமுக தானே இருக்கீங்க. திமுக இருக்கிறவங்க எல்லாருமே மக்கள் பணியை சரியா செய்து கொண்டிருக்காங்களா என்ன? யாருமே செய்யறது இல்லையே. வாக்குறுதி கொடுத்ததே நிறைவேற்றல. கொடுத்த வாக்குறுதி என்ன அப்படின்றத அவங்களே மறந்து போயிருப்பாங்க. தேர்தல் காலம் வரப்போகுது, நம்ம எப்படியாவது திருப்பி ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக மக்களை அப்பா அப்படின்ற பேர்ல ஏமாத்தி அவர் நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிற கேள்வி எல்லாத்துக்குமே பதிலே சொல்லாம காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தா மக்கள் பணி பண்ற மாதிரி இருக்கா? அவங்க வந்து மக்கள் பணி பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. எனக்கு என்னமோ இனிமே வரப்போற காலகட்டத்துல vaishnavi அவர்கள் பண்ற எல்லா விஷயத்தையுமே ஒரு பொருட்டாவே எடுத்துக்காம அவங்கள பத்தி பேசாம விடுறது நல்லது அப்படின்னு சொல்லி தோணுது. சரி, தேர்தல் வர்றதுக்கு ஒரு 9 மாத காலம் முன்னாடியே ஒரு ஒரு கட்சியுமே இப்படி தீவிரமா வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு பக்கமும் ஒருமையில பேசுறதும் அதிகமாயிட்டே வந்துட்டு இருக்கு. இன்னும் நாட்கள் நெருங்க நெருங்க தான் தெரியும் தேர்தல் அரசியல் களம் எந்த மாதிரி சூடு பிடிக்க போகுது அப்படின்றத. இதே மாதிரி அடுத்தடுத்த பதிவுகள்ல தேர்தல் அரசியல் களம் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தியும், ஒரு ஒரு கட்சியும் எந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, எந்த மாதிரி பதிலடி கொடுக்குறாங்க, அம்மா ஆட்சி அமையுமா அப்பா ஆட்சி அமையுமா அப்படின்ற கேள்விக்கு மக்களுக்குள்ள இருக்கிற தெளிவு என்ன அப்படின்றத பத்தி அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பார்ப்போம்.